தமிழகத்தில் பல்வேறு காரணங்களால் விவசாயமும் விவசாயிகளும் மிக கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர்.
இந்த பாதிப்புக்கு இயற்கை ஒரு காரணம் என்றால் மனிதர்களும் பல வகையில் காரணமாகிறார்கள்.
இன்று தேசிய விவசாயிகள் தினம் கடைபிடிக்கப்படக்கூடிய நிலையில் விவசாயிகளின் அவல நிலை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று யானை கட்டி போரடித்த தமிழக விவசாயி இன்று வானம் பொய்த்து போனதால் வயல்வெளிகளில் விழுந்து மாண்டு போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. சோரடித்த சோழ நாட்டில் இன்று விவசாயிகளின் தற்கொலைகள் அன்றாடம் அரங்கேறி வருகின்றன. முப்போகம் விளைந்த விளைநிலங்கள் வறண்டு போய் விவசாயிகளின் வாழ்வையே கேள்விக்குறியாக்கியுள்ளது.
இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு உழவர் என்பார்கள். இந்த உலகத்துக்கே உணவு படைத்தவன் உலக உழவர் என்பார்கள். ஆனால் இன்று உழவர்களுடைய நிலைமை வந்து ரொம்ப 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 மோசமாக போயிடுச்சு. விவசாயிக்கு தண்ணி கொடுப்ப கடமையை செய்ய அரசு மறுத்ததுனால இன்னைக்கு விவசாயி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே இருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரியல, சாவறதா வாழ்றதான்னு தெரியாத ஒரு நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டு இருக்குது.
இதுபோல் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் விவசாயம் முற்றிலும் அழியும் நிலையில் உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்தின் அடையாளமாக விளங்கிய எத்தனையோ விளைபயிர்கள் காணாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் அபாயத்தை இன்னும் நாம் உணரவில்லை என்பது வேதனையான உண்மை. சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் முறையாக பெய்ய வேண்டிய பருவமழை பெரும்பாலும் பொய்த்தே போகிறது. இது மட்டுமின்றி ரசாயனத்தால் தனது தன்மையை இழந்த மண்ணாக மாறி வருகின்றன விளைநிலங்கள். நிலத்தை வேளாண்மைக்கு உகந்த வகையில் காக்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது.
வா மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, கால்நடைகள், பறவைகள், நுண்ணுயிர்கள், மண்புழுக்கள், இப்படி பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களுக்கு உணவளிக்கக்கூடியது விவசாயம். அதனால தான் வள்ளுவர் கூட சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலைன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கூட இந்த உலகத்தை கா இந்த விவசாயத்தை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்குது. இந்த மண் வளத்தையும் மனித உயிர்களையும் நஞ்சில்லாத உணவு மூலம் காப்பாற்றணும்னு சொன்னால் அதுக்கு இயற்கை விவசாயம் தான் சரியானது.
விவசாயமே தேசத்தின் முதுகெலும்பு. ஆனால் விவசாயிகளின் இன்றைய நிலை கண்ணீரை வரவழைக்கிறது. நாளைய சமூகத்திற்கான பாதுகாப்பு என்பது இன்றைய சுற்றுச்சூழல் மேல் நாம் கொள்ளும் அக்கறையை பொறுத்தே அமையும். விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாப்பது நம் அனைவரின் கடமை என்பதை உணர வேண்டும்.